வந்து இங்கேயும் அங்கேயும் ஓடாது. ஏன்னா அந்த இன்பத்தை நுகரும் போது அந்த இன்பத்தினுடைய பேர் ஆற்றலும் அந்த பேர் இன்பமும் மத்தவங்க பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணலாம், இந்த மாதிரி சில விஷயங்கள் ஆற்றல்லாம் உங்களுக்குள்ள ஒரு கை கொடுக்கும். உடல் விழுந்துட்டா அது வந்து உயிருக்கான விடுதலை. ஆன்ம முக்தி அடைஞ்சாதான் ஆன்மாவுக்கு விடுதலை. மீண்டும் ஒரு அன்னையின் கருப்பையில் வாராமட்டா அப்படின்னு இந்த ஆறு சக்கரங்கள்ல ஒவ்வொரு ஆற்றல் இருக்கு. இந்த ஆற்றலை நீங்க அனுபவிக்கும் போது அதோட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
அலைகள் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த அலைகள் தான் காந்த சக்தி, விண்காந்தம்னு விண்காந்தத்தை இழுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் இந்த ஜீவ காந்தத்துக்கு இருக்கு. இது என்ன ஜீவகாந்தம், அது மின்காந்தம். நார்த் போல் சவுத் போல்னு சொல்லுவாங்க இல்லையா, இல்லையா மைனஸ் பிளஸ். அது மாதிரி அந்த பிளஸ் இந்த மைனஸுக்கும் பிளஸுக்கும் கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த ஆண்டனாவை இழுக்கக்கூடிய, ஆண்டனா வந்து பவரை இழுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் அங்க நடக்கும். அந்த ஆற்றல், அந்த வைப்ரேஷன் தான் உங்களை வந்து ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியை உண்டாக்கி கொடுக்கும். ஏன் அந்த சக்தியை வச்சு என்ன பண்ண போறோம் அப்படின்னா, உங்க மனம் அடங்கிய நிலையில அந்த சக்தி உங்களுக்கு கிடைக்கும் போது அது மிகப்பெரிய ஒரு அபூர்வமான கலை. அது அந்த கலையில நீங்க ஒரு முறை அனுபவிச்சிட்டீங்கன்னு சொன்னா மனம் வந்து இங்கேயும் அங்கேயும் ஓடாது. ஏன்னா அந்த இன்பத்தை நுகரும் போது அந்த இன்பத்தினுடைய பேர் ஆற்றலும் அந்த பேர் இன்பமும் நீங்க வந்து அனுபவிக்கும் போது அடுத்தெல்லாம் வந்து சும்மா வீணான வேலைன்னு தோணும் உங்களுக்கு. மற்ற செய்யற விஷயங்கள் எல்லாமே வீணான வேலை தான் செய்துகிட்டு இருந்தோம் இவ்வளவு காலம். ஆஹா, இவ்வளவு பெரிய ஒரு உன்னதமான விஷயத்தை இவ்வளவு காலம் நம்ம விட்டுட்டோமேன்னு வருத்தப்படுறோம் உங்க மனசு. அந்த அளவுக்கு அது வந்து அந்த ஆற்றலை கொடுத்து உங்களை வந்து வெளியில போய் உங்க மனம் அலையாம அது கொண்டு ஒரு நிலையில நிறுத்தி உங்களை உங்களை வந்து ஒரு ஒரு நல்ல, அதாவது சாதாரண மனிதன்ல இருந்து ஒரு நல்ல அற்புதமான ஒரு மனிதனா உங்களை மாத்தும். அப்போ இந்த வாழ்க்கையில சில விஷயங்களை எல்லாம் நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கிட்டு எல்லா விஷயத்தையும் எப்படி டேக்கிள் பண்ணணும், எப்படி அனுபவிக்கணும், இந்த இதுல இருந்து எல்லாம் பிரச்சனைகள்ல இருந்து எப்படி நம்ம விடுபடணும், மத்தவங்கள மத்தவங்க பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணலாம், இந்த மாதிரி சில விஷயங்கள் ஆற்றல்லாம் உங்களுக்குள்ள ஒரு கை கொடுக்கும்.
அதுக்காக இந்த பாடம், இந்த பாதை, இந்த பயணங்கள் ரொம்ப அவசியம். இது எந்த மதமா இருந்தாலும் சரி, இதுக்கும் மதத்துக்கும் சம்பந்தமே இல்லை. ஆன்மா இறைவன், இதுக்கு இடையில இது ஒரு கலை. இந்த கலைய தொடாம இந்த உடல்ல இருந்து இந்த உயிருக்கு விடுதலை கிடையாது, ஆன்மாவுக்கு விடுதலை கிடையாது. உடல் விழுந்துட்டா அது வந்து உயிருக்கான விடுதலை. ஆன்ம முக்தி அடைஞ்சாதான் ஆன்மாவுக்கு விடுதலை. இல்லைன்னா மீண்டும் மீண்டும் வந்து இந்த பிறவிய எடுத்துக்கிட்டு இந்த பூமியில வந்து பல துன்பங்களை அனுபவிச்சு இந்த உடல் விழுந்து மீண்டும் பிறந்து செத்து பிறந்து செத்து, இப்ப நம்ம பட்டினத்தார் சொன்ன மாதிரி மாதா உடல் சலித்தால் வல்வினையேன் கால் சலித்தேன் வேதாவும் கை சலித்து விட்டானே நாதா இருப்பயூர் வா சிவனே, மீண்டும் ஒரு அன்னையின் கருப்பையில் வாராமக்கா அப்படின்னு பாடுறாரு இல்லையா? அது மாதிரி அதுல இருந்து விடுபடணும் அப்படின்னு சொன்னா இந்த பாடம் அவசியம். அப்போ இந்த பாடத்துல என்னதான் நடக்குது அப்படி அப்படின்னா, அப்ப நான் சொன்னேன் இல்லையா, அந்த மூலக்கணல், அந்த மூலக்கணல் கொஞ்சம் கொஞ்சமா மேலே எழும்பி ஏற்கனவே நமக்கு வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு கடவுள் சொல்லியிருக்காங்க. ஆறு ஆதாரத்துக்கு ஒரு ஒரு கடவுள் இருக்காங்க இருக்காங்களா சொல்லணுமா? அத ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு கடவுள் இருக்காங்க. விசுத்தின்னா ஒரு ருத்ரன், ருத்ரன் இருதயம், இங்க ஒரு கடவுள் இருக்காரு. அதுக்கப்புறம் வயிறு, உங்களுக்கு மகாவிஷ்ணு இருக்காரு. அதுக்கப்புறம் மூலாதாரம் வாழைப்பெண்ணு அல்லது விநாயகரு, உங்களுக்கு தெரிஞ்சதே வச்சுக்கங்க. நம்ம என்ன ஒரு பேரை குறிப்பிட்டு சொல்லும் போது மற்ற மதத்துக்காரங்கெல்லாம் என்ன பண்ணுவோம், அதுக்குதான் வந்து அங்க ஒரு ஆற்றல் இருக்குன்னு சொல்லுவோம். நான் அங்க வந்து எந்த கடவுளும் இல்ல, ஒரு ஆற்றல் இருக்கு, அவ்வளவுதான். இந்த ஆறு சக்கரங்கள்ல ஒவ்வொரு ஆற்றல் இருக்கு. இந்த ஆற்றலை நீங்க அனுபவிக்கும் போது அதோட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ அந்த ஆறு ஆதாரங்கள் வழியா நமக்கு செயல் புரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த அந்த மூலாதாரத்துல இருக்கக்கூடிய அந்த கனல் எங்க வேலை செய்யும்னா, நம்ம உந்தி கமலத்தில் உதித்தெழுந்த ஜோதியை, அந்த உந்தி கமலத்தில் உதித்தெழும் ஜோதியை நான் பார்க்காமே தறிகட்டு அலைந்தேன் பூரணமேன் பட்டினத்தார் பாடுறார். உள்ளே இருக்குதே, நான் அதை பார்க்கலையே, வெளியே எங்கெங்கேயோ போய் சுத்திட்டு இருக்கிறேனே அப்படின்னு பாடுவார். அப்ப என்னாச்சுன்னா, அந்த நெருப்பு எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. ஆனா என்னன்னா, நாம என்ன பண்றோம், அந்த நெருப்பு, இந்த பாடத்துக்கு வந்தவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த நெருப்பை துருத்தி வச்சு ஊதுறோம். எப்படி மூச்சை வச்சு அந்த நெருப்புல படுற மாதிரி ஊதுறோம், புசு புசுன்னு ஊதி அந்த நெருப்பு அணையாம, அதாவது அணையாமன்னா அது எப்பவும் அணையறது இல்லை, அணைஞ்சா உடல் விழுந்துரும், அது அணையறது இல்லை. இருந்தாலும் பெருசா செயல்படாம இருக்கிறது அப்படியே இருக்கும் மத்தவங்களுக்கு. நமக்கு அப்படி இல்லை, அதை விட பல மடங்கு அதை பிரகாசமா ஆக்கிறதுக்காக நாம வந்து ஊதிக்கிட்டே இருப்போம், மூச்சியில அதை ஊதுறோம். அப்ப அப்படி ஊத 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 அந்த நெருப்பு நல்லா பெரிய அளவுல தகதகன்னு எரிய ஆரம்பிக்கும். அப்படி எரிய ஆரம்பிக்கும் போதுதான் இந்த பாடத்தின் வாயிலா அது எரிய ஆரம்பிக்கும் போது நாம செய்த பாவ புண்ணியங்கள் அத்தனையும் அதுல போட்டு பொசுக்கணும். ஏன்னா பாவ புண்ணியங்களை செய்தது இந்த உடல் தான், அதுவும் இந்த உலகத்துலதான் அது செய்தது. நீ மேல எல்லாம் போய் அதை கழிக்கவே முடியாது. அப்போ இங்கதான் கழிச்சாகணும். இந்த உடல் செய்த பாவ புண்ணியங்களை இங்கதான் கழிக்கணும். ரெண்டாவது, நீ செய்த பாவ புண்ணியம் நீ தான் கழிச்சாகணும். உனக்காக உங்க அப்பா அம்மா வந்து செய்ய மாட்டாங்க, அப்ப நீ தான் செய்யணும். அப்போ நீ செய்யும் போது அந்த உந்தி கமலத்தில் உதித்த ஜோதியை, அந்த ஜோதியை பிரகாசமாக்கி அதுல பாவ புண்ணியங்களை போட்டு பொசுக்கி ஒவ்வொரு ஸ்டெப்பா நீ மூவ் பண்ணி இறை நிலைக்கு உன்னை உயர்த்துறதுக்கு தான் இந்த பாடம். அதுக்காக தான் இவ்வளோ ஞானிகள் வந்து இவ்வளோ பாடங்களை சொல்றாங்க, இவ்வளோ பாடல்களை சொல்லி உங்களை வந்து ஒரு நிலைக்கு உயர்த்துறாங்க. அதாவது சாதாரண மனித நிலையில இருந்து ஒரு சிறப்பான மனித நிலைக்கு உயர்த்துறாங்க. யாரும் வந்து இறைநிலைக்கு நினைச்சிடாதீங்க. சாதாரண மனித நிலை, ஒண்ணுமே தெரியாது, வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், போதும்னு இருந்த மனிதனை மாத்தி, இல்லப்பா இப்படி ஒரு பாதை இருக்கு, இதுல போனீங்கன்னா பிறவியை தவிர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பாதையை உருவாக்கி இதுக்கு எப்படி பயணம் பண்ணணும்னு அதுக்கான பாடங்களை எல்லாம் வகுத்து கொடுத்த ஞானிகள் நம்ம வந்து நன்றி சொல்லணும். அந்த பாதையில வந்த உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி எதிர்க்க காத்துக்கிட்டு இருக்குது. ஆனா பாடத்தை குரு சொன்ன மாதிரி சிறப்பா செய்தா மட்டும்தான் அந்த வெற்றிக்கான வாய்ப்பு உங்களுக்கு. இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். கொடுத்தாங்க, வாங்கணும், செய்யறோம், கடமை இது அப்படின்னு போயிட்டா இது ரொம்ப கஷ்டம். முழுமையா மனமும் வந்து முழுக்க முழுக்க அதுல இன்வால்மெண்டோட இந்த பாடம் பண்ணும்போது அது பல விஷயங்களை, பல ரகசியங்களை உங்களுக்கு சொல்லிடும். பல ரகசியங்களை உங்களுக்கு சொல்லும். அதை நீங்க நல்லா வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை சிறப்பா செய்யணும். இப்போ அது உணர்தல், நம்ம உணர்வின் மூலமா சில விஷயங்களை சொல்றோம். உணர்தல்னு இந்த மனசுல வந்து ஒரு சில விஷயங்களை உணரும் போது என்ன ஆகுதுன்னு சொன்னா, இங்க இருக்கிற உணர்வுபூர்வமான சில விஷயங்கள்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.